நான் ஏன்டா இவ்வளவு அழகா பிறந்தனோ?
அழகே அழகே.
ஆமா ஆமா, அப்பேற்பட்ட அழகு.
அளவான அளவுக்கு மத்தாளக்காரன் வலுவான
ஏய், 10 வருஷத்துக்கு பொண்டாட்டி இல்லைன்னா கூட உன்னெல்லாம் பக்கத்தால போட்டு படுக்க மாட்டாரு.
என் பெட்டில போட்டு படுத்துக்குவானா?
ஏய்
பாயில போட்டு படுத்துக்கோ.
இந்த ஊரான ஊருக்குள்ள
நம்ம இருக்காதடி.
பொம்பளைங்க கூடி கூடி பேசிக்கிறாங்க. சக்கால தேரு முண்டைங்க
ஏய்
ஏய்,
எங்க இருந்து வந்தாலும் பொடக்காளியில அவன் நடைய அழகண்ணே, அவன் உடைய அழகண்ணே, அவன் கால புண்டி அழகண்ணே.
சரி. ஏய் அப்படியெல்லாம் பேசல.
ஆ
எங்க இருந்து வந்தாலும் பொடகாலில இருந்து அப்படியே எலும்பும் தோலுமா அப்படியே.
ஆ ஆ ஆ
என்ன சன்னியா வருது? அப்படியே எங்க இருந்து வந்தாலும் எலும்பும் தோலுமா இப்படி பறந்து பறந்து படுதாக படுதாக எகிரி எகிரி ஆடுறாளே.
ஆ
இவன் ஒருவேளை செத்து போயிட்டா,
அப்பயும் பொழைக்கிற மாதிரி இல்ல.
இல்லவே இல்ல.
செத்து போயிட்டா இவனை எரிப்பாங்களா புதைப்பாங்களா இல்ல வந்துட்ட போல தூக்கிட்டு போவாங்களான்னு கூடி கூடி பேசிக்கிறாங்க.
ஆக மொத்தம் நான் பொழைக்கிற மாதிரி இல்ல.
இல்ல
நான் ஏன்டா
ஏய்
எர்றா அந்த சூரிய எர்றா.
அப்புறம் சூரிய இந்த ஊரான ஊர்ல எங்க அப்பங்காரன் போன வாரம் ஓலை விட்டுருந்தான்.
ஏய்,
எல்லாத்துக்கும் ஊடுமேவா?
என்ன ஊடு என்ன ஒழுகுதுன்னா கடிதாச்சு போட்டிருந்தான்.
ஓல ஓல.
போன வருஷம் தீபாவளிக்கு வந்த பிள்ளை இன்ன வரையும் எங்க அப்பா வீட்டுக்கு திரும்பியே பார்க்கல. அதனால இன்னைக்கு எங்க அப்பனை பார்க்கணும் போல ஆசையாகுது. எங்க அப்பன் இங்க தானே கிடப்பான், வர சொல்லி விட்டு.
கிடக்குறான் கிடக்குறான். வர சொல்லி விடுறேன்.
உடக்காலியே தான் கிடக்குறான்.
அப்பா
ஏய், எங்க பிள்ளை குரல் கேக்குது.
எங்க அப்பா இப்பதான் தூயிட்டு உருவி விட்டான்.
என்ன
பண்ணி கூடலா?
பிள்ளைய கட்டி கொடுத்து 6 மாதம் ஆகுது.
பண்ணி குடல் கணக்கு கேக்குதா?
என்னைக்கு வராத பிள்ளை குரல் கேக்குது. கண்ணு
அப்பா
கண்ணு மாவுல
எங்கத்தான் போயிருப்பான் தேவடி ஓட்டு பையன்.
போயிட்டா தெரியல. கண்ணு
அப்பா
மாவுல
என்னவோ தப்பா?
ஏய், என்ன பத்த அப்பா?
பிள்ளைய காணும். கண்ணு
எங்க அப்பனுக்கு கொஞ்சம் பஞ்ச வசதி சரி.
மாவுல
அப்பா அவனுக்கு நெப்புச்சுக்கல, எனக்கு நெப்புச்சுக்கல.
ஆமா, காக்கு இருக்கு, அரக்கு இருக்கு.
கண்ணு மாவுல.
அப்பா
ஐயோ, என்னால நல்லா தானே போடும். ஏகண்ணு கண்ணு மாவுல. ஐயோ, ஏன் கண்ணு மாவுல. ஏய், நல்லா தானே கட்டி கொடுத்தேன். ஐயோ சாமி, ரொம்ப நல்லா போடுது. என்ன கண்ணாச்சு? ஏசாமி
அப்பா
கண்ணு மாவுல.
பயப்படாதடா அப்பா.
முத நல்லா இல்லை, இப்போ எப்படி எப்படி இருக்கிற ஏ கண்ணு
அப்பா என்ன கட்டி கொடுத்தீங்கோ, கடனா தீத்தீங்கோ.
ஆமா. ஆஹா.
ஏகண்ணு வெறும் பான்புரா காய்ச்சல்.
அப்ப நான் பிய்யத்தனுங்கிறியா?
ஒரு வாசம் அடிக்குதுன்னு பார்த்தேன்.
அப்பா வேற பேடையெல்லாம்.
ஏன் கண்ணு ஏ கேடு ஆகுது போல.
அவ கல்லா குடிக்கிறாப்பா, கல்லா குடிக்கிறாப்பா.
ஓ
ஏப்பா காளியா கோயிலு கூத்து விடுறதுக்கு 5 பேர் நல்ல பசங்களா தானே வந்தீங்க.
ஆமா.
ஓட்டக்கல்ல சோறுதுங்க போது 4 பேர் தான் இருந்தீங்க. இந்த பொடக்காளிகளை ஊரி சனமே கத்துது.
சாப்பாடுன்னா வந்து அதுவே தான்.
பாவம், நீ என்னத்துக்கு வந்த? அப்பா என்ன ஓயாம கமுத்தி போட்டு ஜிங்குனாக்கும் இவரை புண்டியா சொல்லணும்.
ஓய், அதான் சிங்கனுக்கும் இல்லை தெரியல பாப்பா.
அப்பா அவ கல்லா குடிக்கிறாப்பா, கல்லா குடிக்கிறாப்பா.
ஓய், ஆ
என்ன ஓயாம கமுத்தி போட்டு அடிக்கிறாப்பா.
கம்ப்யூட்டர் அடிக்கிறேனா?
எப்பா நான் யாருக்கு பிறந்தேன்?
ஏகண்ணா நீ அம்மாளுக்கு பிறந்தா, எனக்கு பிறந்தா, ரெண்டு பேரும் சேர்ந்து பிறந்தா.
உனக்கு பிறக்கல. அம்மாளுக்கு எப்படி பிறந்திருப்பேன்? எப்படி?
அம்மாளுக்கு ரொம்ப நாளாக குழந்தைங்க இல்லை, எனக்கு இல்லை, ரெண்டு பேருக்கும் இல்லை கண்ணா.
அட உனக்கு இருக்குது, அம்மாளுக்கு இருக்குது. இந்த செல்ற பொண்ணை வளர்த்தா இவனை காட்டக்கூடாதுங்கிறான்.
அம்மாளுக்கு ரொம்ப நாளாக பிள்ளைங்கன்னு சொல்லி இல்லை கண்ணு, அம்மாளுக்கு குழந்தைங்க இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, ராசிபுரம் அம்மாவை கூட்டு போய் நல்ல டாக்டராக போட்டு விட்டேன்.
அப்ப உனக்கு இருக்குது. அடடா அடடா ஆ அட உனக்கு சத்து பத்தாத சாப்பிட்டுக்கிட்ட
எதுக்கு இல்லை கண்ணு, குழந்தைங்க கருப்பு போய் செக்கப்.
கன்ற ஒளி முண்டை அவ அப்பயே தெரியும். இப்ப கருப்பை போட்டு பழகிட்டாளா?
கருப்பு பை இல்லை, கருப்பு பை.
ஆ ஏப்பா நானும் அந்த கூட்டத்தில் ஒரு பொம்பளை தானே.
பொம்பளைங்க பூரா கருப்பு பை இருக்கும்.
ஏப்பா நானும் பொம்பளை தானே.
ஆமாம், உனக்கு தான் மொழு மொழு இருக்குது.
எனக்கு எந்த பை இருக்குது பாரு, இன்னும் கொஞ்சம் கீழே விட்டா நல்லா இருக்கும்.
அங்க ஹோட்டல்லே இல்ல.
அப்பா அப்படி கல்யாணம் பண்ணி வச்சு ஏப்பா எனக்கு என்னென்ன கொடுத்த சீதனம்?
ஓய், ஆ கண்ணு ஆற்றுல 6 ஏக்கரா, பள்ளத்தில் 10 ஏக்கரா, பூரா வண்டி வண்டியாக வண்டி வண்டி 7 வண்டி ஓட்டி விட்டேன்.
அடடா ஆ என்ன எருவு மண்ணா?
எருவா பூரா நகை நட்டு கண்ணு.
பாவம் பாவம்.
கத்த கத்தையா கத்த கத்தையா கத்த கத்தையா கொடுத்தேன்.
என்ன மசுரவா?
மசுரா நோட்டு பணம்.
அப்பா எல்லாத்தையும் வாத்துப்புட்டாம்பா.
ஆ நோட்டு விட்டானு.
10 மணிக்கு கேட்டா பொதார உக்காந்துக்கிறான்.
ஆ எப்படி
எப்படிக்கிறான்? எப்படிப்பா எப்படிக்கிறான்?
எப்படி ஆ
10 மணிக்கு கேட்டா பொதார உக்காந்துக்கிட்டு இந்த 5 பேர் சில்லற பசங்களை சேர்த்துக்கிட்டு
இவங்களை கூட்டிக்கிட்டு எல்லாம் நான்.
யார் நாங்க? நீ நோட்டு.
ஏண்டா வீட்டுக்கு போறீங்களா?
அவன் கிளம்புறான்.
ஏ ஆ
சம்பளம் வேண்டாம்.
போய் கிளம்பு போன முடியாது.
டேய்
ஏன் போறீங்க?
போங்க ரெண்டு பேரும் பார்த்து. ஆ ஆ ஹாய் கண்டா ஒரு பிள்ளையா 10 தோக்குன்னு 10 ஜெயிக்குது.
என்ன பண்றான்? 10 ஓக்குது 10 ஜெயிச்சு. எப்ப நான் கண்டாலும் இருக்கு பிள்ளையா?
நம்ம அப்படி சொல்லக்கூடாது.
உள்ள வெளியே சீட்டாட்டம்.
சீட்டு.
ஆமா அந்த சீட்டு ஆடிவிட்டு நைட்டு 7 மணிக்கு தான் ஃபுல்லா பொதையில வரான்.
ஆ ஆ ஓ ஓவையில் வரோம். ஆ ஆ எப்படி எப்படி?
போதையில வரான். எப்படி டேபிள் அவர் ஓட்டாளுக்கிறான். எப்படி வரான்? அரி கன்ற
ஆ
ஏய் பின்னாடி பெஞ்சு நெப்போடா பண்ணு.
அப்படிங்கிறான்.
ஆ ஆ ஆ
சண்டைக்கு வந்தவனே. அதனால இந்த மாதிரி வாழாட புள்ள தாயோட ஒண்ணுன்னு.
தாயார ஒன்று. ஆ
அதனால இந்த மாதிரி வாழ்றதுக்கு வழியெல்லாம் உங்ககிட்ட வந்த போது ஏப்பா அது மட்டுமா நைட்டு கண்டா விரவாதி போட்டுக்கிறான்.
ஆ ஆ சரி. ஏய் பிராந்தி.
ஆ ஆ ஆ
பிராந்தி போட்டுக்கிட்டு ஃபுல்லா போதையில வந்துட்டு என்னை ஓயாம மூலையில உட்கார வச்சு ஓயாம குத்து குத்துன்னு குத்துறாப்ப.
ஆ குத்து குத்து குத்துறா. ஏக்கண்ணு கடமாரில் குத்துறானா?
அதில் குடுத்துருந்தா புடிங்க வச்சிருப்பனே, அதில் அடிச்சிருந்தா உருவி போட்டிருப்பனே, அதில் அடிச்சிருந்தா புடுங்கி போட்டிருப்பனே.
தொண்டையில் அடிச்சானா? கொலைகள் குத்துறானா? எதில் கண்ணு அடிச்சான்?
அப்பா கருவால கட்டையாட்டும் கருவால கட்டையாட்டும் கொய் சோறு வச்சுக்கிறான்பா.
போய் ஆ ஆ கண்டாவளை கட்டிட்டு போகும்போது எனக்கு காட்டலையா?
தேவரியாட்ட பையன் இருந்தா பொறுமையாக கொடுத்துருப்பேன்.
ஆ ஆ ஆ
கை சோறுக்குது மேலே அந்த தடிக்கு அடையாளப்படி வர முடியல.
இல்ல கீழே அந்த டேப் உடஞ்சிருச்சு.
ஒருமா இல்லை கண்ணு
வேற கட்டிக்கிதா?
மேலே செவுக்குல ஒரு தொப்பு போட்டுருக்குது,
தொப்பி.
பந்தக்கால் குச்சி இருக்குதுல்ல,
அதுக்கு அடிக்கிறான்.
ஆ
போட்டு கட்டிக்குவாங்க தான்.
அதனால அப்படி அடிச்சு விட்டான்னு சண்டை பண்ணிக்கிட்டு மூளையில பாய் இருக்குது, அதை கூட நடு ரோட்ல போட்டு
ஆ ஆ
உட்கார முடியாதுல்ல,
மிதிச்சு
சரி.
உடஞ்சிட்டு விழுந்துருவாங்க பசங்க.
வந்தவொடனே நிமிர்ந்து படுத்துக்கிறது.
ஏன் தான் நிமிந்து படுத்தியா? ஏன் கம்முனு படுத்தல?
அது கீழே வச்சு உட்காந்துக்குவாங்க,
கமுந்து படுத்தா குழாயில விட்டுருவான்
சை.
கீழே வச்சிருவாங்க, அங்கே உட்காந்துக்குவாங்க. அந்த
ஆ ஆ
கத்திய. அதனால வாழாத பிள்ளை தாயோட ஒண்ணுன்னு உங்கள்கிட்ட சண்டை பண்ணிக்கிட்டு வந்தேன்.
தாயார் ஒன்று. ஆ ஆ ஏ கண்ணு.
ஏப்பா அப்படி வந்தாலும் ஏப்பா ஏழு சமாச்சாரம் அப்படி சண்டை பண்ணிட்டு வந்தாலும் தீபாவளிக்கு ஒரு நாளைக்கு முன்னால நீ அம்மாள் கட்டளை மேலே படுத்துக்கிட்டு நான் அசாத கட்டளை மேல வந்து பூந்து படுத்துக்கிட்டேன்.
ஆ என்ன கண்ணு? ஆ சரி. ஆ அது அடியில். ஆ ஆ
ஏப்பா நீ அம்மாள் கட்டளை மேலே படுத்துக்கிட்டு என்ன பண்ணீங்க?
ஏடி மயிருங்களா?
ஏ கண்ணு
பழைய சோத்த நாய் நக்கின மாதிரி சத்தக்கு புத்தக்குங்குது.
நல்ல கண்ணு மாவு வளர்த்துக்கிறாளா அப்படின்னு பாப்பாவில் இட்லி சுடலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் மாவாட்டணும்.
ஆ ம் ஆ வாவாட்டினீங்க ஏப்பா.
ஆமாம். ஆ தாயார் ஒன்று.
அதனால வாழாத கூட தாயோட ஒண்ணு எனக்கு வாழறதுக்கு வழி சொல்லு, இல்லை மற்றவங்க கொட்டை ஏத்துங்கிறேன்.
கவலைப்படாதா. ஏய் கவலைப்படாதா.
ம் ஆ அடா கூட்டி விட்றா பொழைச்சிக்கிறேன் போலாமில்ல.
பாரு மகாராணிக்குது கூட்டி விட பொழைச்சிக்கா மகாராணி. ஆ வா.
ம்
ஐயா வடிவேலா பணவந்தால் புகழோ குணபீலா ஐயா வடிவேலா முத்தோடு பவலங்கள் ரத்தினம்மா ஐயா ரத்தினம்மா தர்மம் இருப்பதெல்லாம் வைரக்கல்லாம்
அண்ணா போல் அண்ணா. ஏம்மா
என்னன்னு பாருண்ணா அண்ணா.
இறந்தலாம்.
நாவாடு நாவாடுவா.
ஏன்னா அண்ணா
இப்பதான் சீனி சிறு எடுக்கிறேன்.
என்னோட வீட்டு வேலை. ஓ ஆயா கண்ணு
வீடியோ.
நாவாடு.
அமைதியா இருங்க கண்ணுங்களா.
ஏய்
ஏன்னா அண்ணா என்னோட வீட்டு வேலைக்கு அழகான பொம்பளை வேணும்னு சொன்னேன்ல, கூப்பிட்டு வந்தீங்களா இல்லையா?
ஏம்மா ஆ ஏம்மா நான் கூப்பிட்டு வர அப்படின்னா 5000 ரூபா பணம் கொடுத்தா வீட்டு வேலைக்கு ஆள் கேட்டா அருமையான பொண்ணாக கூப்பிட்டு வந்துக்கிறேன். நீ என்னம்மா அழகு, அந்த அம்மாவுக்கு மசூர் ஒன்று தான் கருப்பு, மொத்தம் தங்க நிறம்.
ஐயோ ஐயோ பின்னெல்லாம் அப்பேற்பட்ட அழகா.
ஆமாம்.
அடே சாமி, சரி அப்பேற்பட்ட பிள்ளையை நான் பார்க்கணும், கூட்டிகிட்டு வாங்க.
ஆ ஆ வீட்டு வேலைக்கு தானே நான் கூப்பிட்டு வரேங்க.
ஆமாம்.
இது கண்ணு மாவலா
போயிட்டு அப்புறமேட்டுக்கு வா, சலுப்பாக்குது.
சலுப்பா இருக்குதா? கண்ணு மாவலா
பொறுமையா பண்ணிட்டு எரியுது.
பழைய நினப்பாத்தாங்க. கண்ணு அப்பா வந்துக்கிறேன்.
ஆ எதுக்கு வந்த?
அப்பா ராணி வந்துக்குது.
ஆ ஆடி வந்தா செவுத்துல பிடிச்சாடுறா.
ராணி ஹாய் மகாராணி அம்மா வந்துருக்குது.
ஆ வந்துட்டாளா கன்ற ஓடி முண்டை.
ஆ வா.
எங்க இருக்கிறா?